வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் எண் அறுபத்தி எட்டு. சிலை ஒத்தன நுதலார் மன சிறை ஒத்தன மதில்கள். கலை ஒத்தன உயர் மாலைகள். கனம் ஒத்தன கரிகள். மலை ஒத்தன ரதம். திரள்வழி ஒத்தன பரிகள். அலை ஒத்தன கடை வீதிகள். அலை ஒத்தனர் அபயர்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் அறுபத்தி எட்டாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த நகரத்தினுடைய மதில், அரசன், நால்வகை படை இவைகளினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய பாடல்தான் இந்த பாடல். சிலை ஒத்தன நுதலார் மன சிறை ஒத்தன மதில்கள், கலை ஒத்தன உயர் மாலைகள், கணம் ஒத்தன கரிகள், மலை ஒத்தன ரதம் திரள், வெளியொத்தன பரிகள், அலை ஒத்தன கடை வீதிகள், அலை ஒத்தனர் அபயர். அதாவது வில்லை ஒத்த புருவத்தை கொண்ட நெற்றியை உடைய பெண்களின் மனக்காவலுக்கு நிகரான வலிமை உடைய மதில்கள். கற்களால் கட்டப்பட்ட மதிலை தங்கள் கற்பை காத்து கொள்ளக்கூடிய, மனதை அலைபாய விடாமல் தடுக்கக்கூடிய இளம் பெண்களினுடைய கற்பு நெறிக்கு ஒத்ததாக இருப்பது சிறந்ததா சிறந்த ஒரு உவமையாக நான் கருதுகிறேன். நிலவை தொடுவது போன்று உயர்ந்திருந்த மாளிகைகள், கலை ஒத்தன உயர் மாலைகள், கரிய மழை மேகங்களை ஒத்தன இந்த யானைகள், கரிகள், கரிகள் என்றால் யானைகள், மலைகளை போன்ற தேர்கள், தேர்கள் வந்து ஒரு குன்றை போன்று மலையை போன்று நின்றது. காற்றை போல வேகமாய் ஓடுவன பரி, வெளி ஒத்தன பரிகள். வெளி என்றால் காற்று, வெளி. கடல் அலை போன்று ஆரவாரமிக்க கடை வீதிகள் அங்கே இருந்தன. அலை போன்ற வீரர்கள் ஆகியோரை உடைய இந்த நகரம் எப்பொழுதும் ஒரு சிறந்த உயர்ந்த நகரமாக கருதப்படுவதாக இந்த பாடல் காட்டுகிறது. நன்றி.